வணக்கம், Jayanthi tips n videos. இன்று அஷ்டமி சாயந்தரம், தேய்பிறை அஷ்டமி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருக்கிறது. இன்று திருப்பாவை பாசுரம் பார்ப்போம். ஆண்டாள் பாசுரம் எட்டாவது நாள் இன்று. ஆனைமுகமும் முருகம்பும் அகன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயிறும் பாங்காய் பூணூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழ்ந்திடும் விநாயகனே நானே உனது பதந்தொழுவேன் நாவிலுதிப்பாய் கணபதியே சரணம். ஆண்டாள் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கழவுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டி தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அந்த தேவாதி தேவனை போய் நம்ம சேவித்தோம்னா நமக்கு இருக்கிற ஆசைகள்லாம் நிறைவேறும்னு ஆண்டாள் கூறுகிறாள். ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். வணக்கம்.